மாமன்னர் பூலித்தேவரின் முன்னூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழாவை ஒட்டி தென்காசி மாவட்டம் நெற்கட்டும் செவலில் உள்ள அவரது மணிமண்டபத்தில் பொதுமக்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைக்கிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், இது குறித்தான விவரங்களுடன் பதிவு செய்யுங்க.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள நெற்கட்டும் செவல் கிராமத்தில் பூலித்தேவனுக்கான மாளிகை என்பது உள்ளது. இந்த இன்று பூலித்தேவனின் முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி அவருடைய நெற்கட்டும் செவல் அவர் சொந்த கிராமத்தில் பல்வேறு அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் இன்று காலையிலிருந்தே தங்களுடைய பூலித்தேவன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டு வருகிறார்கள். இன்று காலை அந்த ஊர் மக்கள் சார்பாக அந்த பகுதியில் முக்கிய வீதிகள் வழியாக வந்து பூலித்தேவனுக்கு பால் குடம் என்பது அபிஷேகம் என்பது மேற்கொள்ளப்பட்டது. இதைத் தொடர்ந்து பூலித்தேவனுக்கு பல்வேறு பூஜைகளும் நடத்தப்பட்டன. தொடர்ந்து இன்று காலையிலிருந்து பல்வேறு அமைப்பினரும் நேரடியாக வந்து இங்கு தங்களுடைய பூஜைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். நெற்கட்டு செவலை பூர்வீகமாக கொண்ட பாளையக்காரராக மாமன்னர் பூலித்தேவன் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலே ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் சுதந்திர போராட்ட வீரர் என்ற பெருமைக்குரியவர். ஆங்கிலேயர்கள் அனைத்தும் குறுநில மன்னர்களுக்கு பயந்து வரி கப்பம் செலுத்திக் கொண்டிருந்த வேளையில் துணிச்சலுடன் ஆங்கிலேயருக்கு வரி கப்பம் கொடுக்க மறுத்ததோடு முதல் சுதந்திர போராட்டத்தை துவங்கியவர் மாமன்னன் பூலித்தேவன் என்பது யாராலும் மறக்க முடியாது. சிறு வயதிலிருந்தே வீர உணர்ச்சியுடனும் கடவுள் பக்தியுடன் கொண்ட மாமன்னன் பூலித்தேவன் தனது நிர்வாக திறமையால் சிறப்பான ஆட்சி நடத்தினார். மேலும் பல்வேறு சமூக மக்களும் ஒருங்கிணைந்து சமூக ஒற்றுமைக்காக வித்திட்டவர். மேலும் இந்த நிலையில் மாமன்னன் பூலித்தேவனின் முன்னூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை ஒட்டி சங்கரன்கோவில் உள்ள நெற்கட்டு செவல் கிராமத்தில் பல்வேறு அமைப்பினரும் அரசியல் கட்சியினரும் இன்று காலையிலிருந்தே தங்களுடைய மாலை அணிவித்து மரியாதை செலுத்திக் கொண்டு வருகிறார்கள். சங்கரன் கோவிலிருந்து நெற்கட்டும் செல்லும் வழி முழுவதுமே ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் வந்து அமர்த்தப்பட்டுள்ளார்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, சிவகங்கை, மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களிலிருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு காவலர்கள் இங்கு வந்து பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளார்கள். திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சிலம்பரசன் மற்றும் தென்காசி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சீனிவாசன் தலைமையில் இந்த பாதுகாப்பு என்பது போடப்பட்டுள்ளது. குறிப்பாக சங்கரன்கோவிலிருந்து நெற்கட்டு செவலுக்கு வரக்கூடிய வழிகளிலும், அதே போல தென்காசியிலிருந்து நெற்கட்டும் செவலுக்கு வரக்கூடிய வழிகளிலும், விருதுநகரிலிருந்து நெற்கட்டு செவலுக்கு வரக்கூடிய பகுதிகள் முழுவதுமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு காவலர்கள் இந்த பாதுகாப்பு பணியில் வந்து அமர்த்தப்பட்டுள்ளார்கள். மேலும் பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் முழுவதுமே கடுமையான சோதனைக்கு பிறகுதான் இந்த நெற்கட்டு செவல் கிராமத்திற்கு வந்து அனுமதிக்கப்படுகிறது. ஏனென்றால் ஏற்கனவே ஒன் ஃபார்ட்டி போர் என்ற தடை உத்தரவு என்பது ஏற்கனவே பிறப்பிக்க உள்ள நிலையில் வர வருகின்ற அனைத்து வாகனங்களும் கடுமையான சோதனைக்கு பிறகுதான் அனுமதிக்கப்படுகிறார்கள். இங்கு உள்ள பல்வேறு கிராமங்களிலிருந்து வரக்கூடிய பொதுமக்கள் கூட நெற்கட்டு செவல் வழியாக நேரடியாக வாசுதேவநல்லூருக்கு செல்ல வேண்டும் என்றால் நெற்கட்டும் செவல் வழியாக இன்று யாரையும் அனுமதிக்கப்படவில்லை. தொடர்ந்து காலையிலிருந்தே காவல்துறையின் பாதுகாப்பு என்பது மிக அதிகமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்களுடைய கோரிக்கை என்பது அந்த அரசுக்கு ஒன்று வலியுறுத்தியுள்ளார்கள். ஏனென்றால் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் வளாக வளாகத்தில் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவரோட அந்த அமரக்கூடிய கட்டிடம் வந்து புலித்தேவன் கட்டிடம் என்பது ஏற்கனவே பெயர் இருந்த நிலையில அந்த பெயர் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக அது வந்து அகற்றப்பட்டுள்ளது. அந்த பெயரை மீண்டும் நேரடியாக புலித்தேவன் மாளிகை என்பது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அறைக்கு அந்த வளாகம் முழுவதுமே அந்த பெயர் சூட்டப்பட வேண்டும் என்பது தங்களுடைய கோரிக்கையாக வந்து வைத்துள்ளார்கள். மேலும் தமிழகத்தில் வந்து தலைமைச் செயலகத்தில் நேரடியாக புலித்தேவனுக்கென்ற சிலை அமைக்கப்பட வேண்டும் என்பதும் இந்த கிராம மக்களின் வந்து கோரிக்கையாக உள்ளது. ஜெயா.
மாமன்னர் பூலித்தேவனின் முன்னூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழா குறித்த செய்திகளுடன் இணைந்தமைக்கு நன்றி செல்வராஜ்.